வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காலைக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடப் போகிறேன். இன்று இருபத்தி இரண்டாம் திகதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய இந்த செய்தியோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். முதலாவது விடயமாக இடம்பெற்றிருப்பது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஐபி போன்றவர்களை குறிவைத்து இப்பொழுது நடத்தப்பட்டு வருகின்ற மாபெரும் சதித்திட்டம் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அத்தோடு பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது திட்டமிட்ட கொலை கும்பல்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்களோடு பலருக்கு இருக்கின்ற தொடர்பு, முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் அவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவின் பூர்வீக இடம் என்று சொல்லப்படுகின்ற தலவாக்கலை பகுதியிலிருந்து பெருமளவான போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கிறது. அது தவிர யாழ்ப்பாண பகுதியிலே இதுவரை காலமும் நாங்கள் தென்பகுதியிலே தான் போதைப்பொருள் கடத்தல்கள், தங்க கடத்தல்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். யாழ்ப்பாண பகுதியிலே தனது மர்ம உறுப்புக்குள் மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்ட தங்கங்கள் இப்பொழுது பிடிபட்டிருக்கின்றன. இவை தொடர்பான தகவல்களை தான் பார்க்க போகிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி உறவுகளை, இப்பொழுது முழுமையான காணொலிக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் பதவியேற்று இன்றுடன், அதாவது உத்தியோகபூர்வமாக அனுரகுமார திசநாயக்காவினுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இன்றைய தினம்தான் அவர் பதவியேற்று ஒரு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்திருக்கின்றன. பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு தான் மக்கள் துணிந்து தங்களது கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட ஊழல்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த அரசாங்கத்துக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இப்பொழுது செய்திக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற ஜனாதிபதி உட்பட பலருக்கு உயிர் ஆபத்துக்கள் இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இராணுவ, போலீஸ் மற்றும் முப்படைகள் தொடர்பான சீருடைகளை அணிந்தவாறு இந்த முக்கிய நபர்கள் அரசாங்கங்கள் பங்கெடுக்கின்ற அந்த கூட்டங்களுக்குள்ளே நுழைந்து அங்கிருந்து கொண்டு இவர்கள் மீது தற்கொலை தாக்குதல்கள் அல்லது ஏதேனும் ஒரு வகை தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்துக்குள்ளே நீதியாளராக வந்து ஒருவரை கொலை செய்தாகிவிட்டது. ஒரு ஊடகவியலாளராக வரவழைக்கிட்டு அவை புலனாய்வு பிரிவிடம் பிடிபட்டு விட்டன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்த குறியாக இந்த போலீஸ் மற்றும் இராணுவத்தினரது சீருடைகளை தாங்கிய இந்த தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக உஷாராக இருக்குமாறு இப்பொழுது முப்படைகளுக்கும் பணிப்புரைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு அருகே இருப்பவரை சற்று கூர்ந்து கவனியுங்கள், உங்களுக்கு அருகே இருப்பவரை சற்று கூர்ந்து கவனியுங்கள் என்பது போன்று இருக்கிறது. நாட்டின் நிலைமை எங்கே போய்கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இப்படியாக இந்த நாடு இப்பொழுது குற்ற கும்பல்கள் தடுக்கப்படுகின்ற வேளையில் அவற்றை தடுப்பதற்காக பல்வேறுபட்ட பிரயத்தனங்கள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வந்த வண்ணம் இருக்கின்றன. கெகல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்துவிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்ற வேளையில் கொமாண்டோ சலிந்துவிடம் இந்த ஆயுதங்கள் தொடர்பாக கேட்கப்பட்டிருக்கின்ற வேளையில் தன்னிடம் ஒரே ஒரு துப்பாக்கி மட்டுமே எஞ்சி இருக்கிறது, மற்றவை எல்லாம் பிடிபட்டு விட்டது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, அது அப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்து வந்திருப்பதுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், தலவாக்கலையில் போதைப் பொருள் மீட்பு. சாதாரண போதைப் பொருள் அல்ல, இது பெரிய ஒரு போதைப் பொருளே மீட்கப்பட்டு இருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தஞ்சு கிலோகிராம் ஹெரோயின், முன்னூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் பெரும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. அதாவது தலவாக்கலை பகுதியில் இருக்கின்ற ஒரு வீடு ஒன்று ஒருவரால் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது. கொள்வனவு செய்யப்பட்ட அந்த வீட்டிலே புதுப்பித்தல் வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வீட்டினை மீள் நிர்மாணம் செய்து அந்த வீட்டிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு அங்கே மூன்று கூலி தொழிலாளர்கள் வேலை செய்த வண்ணம் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட ஒரு சண்டை காரணமாக ஒருவர் சுயயினமுற்றிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. சுயயினமுற்றவரை அங்கிருந்தவர்கள் அவர்களது பிள்ளைகளை அழைத்து இவரை வைத்தியசாலையில் சேர்க்கச் சொன்ன வேளையிலே அவர் வைத்தியசாலையிலே உயிரிழந்திருக்கிறார். அதன் பிற்பாடு அவை தொடர்பாக விசாரிக்க போலீசார் அந்த வீட்டுக்கு வந்த வேளையில்தான் அந்த வீட்டிலே மேலும் இரு சடலங்கள் இருந்திருக்கிறது. இருபத்தொன்று மற்றும் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்களது சடலம் அந்த வீட்டிலே இருந்திருக்கிறது. அந்த இளைஞர்களது உடலுக்கு பக்கத்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிற்பாடு போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளிலே இருநூற்றி ஐம்பது கிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. முன்னூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பதோடு ஆறு ஆயுதங்களும் அந்த வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, அதோடு நவீன ரக பிஸ்டல்கள் ஐந்தும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இது திட்டமிட்ட ஒரு பாதாள குழுவின் செயலாக இருக்குமா அல்லது போதை கும்பல்கள் போதை வஸ்தை விநியோகிக்கின்ற ஒரு இடமாக இது இருந்திருக்குமா என்பது தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். யாருடைய பேரிலே இந்த வீடு வாங்கப்பட்டிருக்கிறது, எதற்காக இங்கே போதைப் பொருட்கள் வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்து வருகின்ற ஒரு விடயம்தான் பெரும் அதிர்ச்சியான விடயமாக இருக்கிறது. யாழ்ப்பாண பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற இந்த ஒரு பெரும் செயல். இந்தியாவிலிருந்து பலாலி விமானத்தினமூடாக ஒரு பெண் நேற்றைய தினம் வந்திருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், குருவி என்று சொல்லப்படுகின்ற பலர் இருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து பொருட்களை கடத்தி வந்து விற்பனை செய்கின்ற நபர்கள். இவ்வாறு இருக்கின்ற அந்த வேளையிலே இந்தியாவிலிருந்து பலாலிக்கு வருகை தந்த அந்த பெண் சுங்க அதிகாரிகளால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இவ்வாறு சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் அந்த பெண்ணின் மர்ம உறுப்பில் மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அவரது உடலிலே தங்கம் மறைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவை அகற்றப்பட்டிருக்கின்றன. எப்படி இருக்கிறது பாருங்கள். பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் இவ்வாறான நபர்களால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அரசாங்கம் என்ன வகையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட இவர் போன்றவர்கள் திருந்துகின்ற பாடாக இல்லை. இப்படியான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே போதைப் பொருள் கும்பல்களோடு பல்வேறுபட்ட தொடர்புகளை பேணி வந்திருக்கிறார்கள் பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் என்கின்ற தகவலை வெளியிட்டிருக்கிறார் பொது பாதுகாப்பு அமைச்சர். அதாவது குற்ற கும்பல்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல்வேறுபட்ட நபர்களது பெயர்கள் கிடைத்திருக்கின்றன என்றும் உறுதிப்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட ஆதாரங்கள் தங்களிடம் கிடைத்திருப்பதாகவும் அவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு மிக விரைவிலே கைதுகள் இடம்பெறும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னையினால் இருந்த அரசாங்கங்கள் இந்த போதைப்பொருள் கும்பல்களை எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் நாட்டுக்குள்ளே நுழைய விட்டிருக்கிறார்கள். நாட்டிலே என்னதான் அவர்களுக்கு நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அவர்களுக்குரிய வருமானம் வந்தால் போதும் என்பது போன்று இந்த நபர்கள் செயற்பட்டு தங்களது லாபங்களை மட்டுமே கருத்தில் கொண்டு நாட்டிலே இந்த போதைப் பொருட்களை அவர்கள் விநியோகித்திருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இவைகள் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றன. விசாரணைகளிலே திடுக்கிடும் தகவல்கள் அவர்களால் தெரிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பலர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் முன்னே நாள் பல பல்வேறுபட்ட பிரபலங்களாகவும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் மத்தியிலே இப்பொழுது பெரும் அச்சமும் பீதியும் நிலவி வருகிறது. ஏனென்று சொன்னால் அரசாங்கம், இந்த ஒரு அரசாங்கம் தான் இவர்களை கைது செய்து வருகிறது. அது தவிர மக்கள் இப்பொழுது துணிந்து வந்து அரசாங்கத்தோடு இணைந்து தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள். அது தவிர புலனாய்வாளர்கள் மிகவும் நுட்பகரமாக செயற்பட்டு பல்வேறுபட்ட சதித்திட்டங்களை முறியடித்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட நபர்களை பின்தொடர்ந்து அவர்களது தரவுகளை இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். அது தவிர மக்கள் துணிந்து வந்து தங்களிடம் இருக்கின்ற தகவல்களை புலனாய்வாளர்களுக்கு தெரிவித்து வருகிறார்கள். இதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது பெரும் கைதுகள் இடம்பெற ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கிறார்கள். நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். உங்களுக்கு இந்த செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ என்று தெரிவித்து மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.